ஜவ்வரிசியை வச்சு இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இப்படி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவு உள்ள கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதம் இருக்குது. இன்னொன்று நைலான் ஜவ்வரிசி, அது பொடிசாக ஷைனிங்காக இருக்கும். இது மாவு ஜவ்வரிசி, நல்லா பெருசு பெருசாக வெள்ளையாக இருக்கும். இந்த ஜவ்வரிசி தான் இதுக்கு நம்ம பயன்படுத்தணும். அளவு உங்கள் விருப்பம் தான். நான் 250 கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் பேன் வச்சுருக்கேங்க. கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். பேன் ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நாம் எடுத்து வச்ச இந்த ஒரு கப்பு ஜவ்வரிசி அதை இதில் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வாசம் வரணும், லேசாக நிறம் மாதிரி வரணும். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நாம் வறுக்க வேண்டியிருக்கும். ஜவ்வரிசி பாருங்கள், இப்போ நல்லா வாசம் வருது. ஜவ்வரிசியோட சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம சேர்க்கும் பொழுது இருக்கிறத விட நம்ம வறுபட்டதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது ஜவ்வரிசியோட அளவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நிறம் மாறாமல் வறுக்கணும். அதுக்காக தான் நான் மிதமான தீயில வச்சு வறுக்கணும்னு சொன்னேன். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு நிறம் மாறிடும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. ஒன்று போல் நல்லா எழும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே நம்ம ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்துட்ருக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா தான் பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட் அந்த ஹீட்லேயே நான் நல்லா பரட்டி விட்டேங்க. அந்த சூட்லேயே இன்னும் நல்லா வறுபடும். இப்போ நாம் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அப்படியே கரண்டியை வச்சு பரப்பி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு ஆறணும். வறுத்து வச்ச ஜவ்வரிசி இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் சலிச்சு எடுத்துக்கணும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் நான் கரண்டி போட்டு வச்சுருக்கேங்க. வடிகட்டி தான், கொஞ்சமாக இருக்கிறதுனால அதிலே நான் சலிச்சுக்கிறேன். இப்போ இந்த மாவு இதெல்லாம் மாற்றிக்கிறேன். இப்போ அப்படியே சலிச்சு விட்டுக்கோங்க. சலிச்சதுக்கப்புறம் பாருங்கள், கடைசியாக இந்த குருணை இருக்குது. இது கொஞ்சமாக இருக்கிறதுனால இதை நம்ம மறுபடியும் அரைச்சி சலிக்க வேண்டாம். இது நம்ம வேறு ஏதாவது ரெசிபிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இட்லிக்கு மாவு அரைக்கும் பொழுது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நாம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
காரத்துக்காக நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை நாம் கையில் போட்டுட்டு கசக்கி விட்டு சேர்த்துக்கிட்டால் நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கு சீரகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஓமம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சூடான எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் வெண்ணெய் கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நம்ம கைகளை வைக்காமல் கொஞ்சம் ஸ்பூனில் வச்சு கலந்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அதனால் கைகளாலே கலந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக பரவும்படியாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தெளித்து விட்டு தெளித்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். மாவு மொத்தத்தையும் இந்த மாதிரி ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. கையை வச்சு அழுத்துனா நல்லா சாஃப்டாக இறங்கணும். எனக்கு கிட்டத்தட்ட 200 ml அளவுக்கு தண்ணி செலவாச்சுங்க. நீங்கள் சேர்க்குற மாவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பிழியறதுக்காக இந்த மாதிரி 3 ஹோல்ஸ் இருக்கிற அச்சு நான் போட்டிருக்கேன். இதில் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த ஹோல்ஸில் தான் போட்டு பிழியணும்னு இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு நீங்கள் பிழியலாம். இந்த மாதிரி போட்டுட்டு ரெடி பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி சல்லி கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. நீங்கள் கரண்டிலையும் பண்ணலாம், இல்லைன்னா தட்டு சின்ன சின்ன தட்டுகளை திருப்பி போட்டு அதுலேயும் பிழியலாம். இல்லை ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய குட்டி கிண்ணங்கள் அதில் எண்ணெய் தடவிட்டு அதுலேயும் பிழியலாம். நான் கரண்டியில் பிழியிறேன். அருந்து போகாமல் சூப்பராக வருது பாருங்கள். அப்படியே இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே பிழிஞ்சு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்காக நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டை நம்ம போட்டு பார்த்துடலாம் சாம்பிளுக்காக. நாம் போட்ட சின்ன பீஸ் பாருங்கள், பொரிஞ்சிட்டு மேலே வந்துருச்சு. எண்ணெய் இப்போ நல்லா சூடாக இருக்குது. இப்போ நாம் புழிஞ்சு வச்ச இந்த murukku இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி 3 கரண்டியில் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கரண்டியில் பிழிஞ்சிட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா கையில் தெறிக்காமல் இருக்கும், ரொம்ப சுலபமாக இருக்கும். murukku போட்டுட்டு நல்லா எழும்பி வந்ததுக்கப்புறமா பெரட்டி விடலாம். போட்ட murukku இப்போ மேலே எழும்பி வந்துருச்சுங்க. இப்போ நாம் பெரட்டி விட்டுடலாம்.
இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். Murukku பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. Murukku எல்லாமே நல்லா மேலே மிதந்துட்டுருக்கு பாருங்கள், பொரிஞ்சிட்டு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இது ஜவ்வரிசி முறுக்குன்றதுனால நிறம் ரொம்ப மாறாது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கலாம். நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா முறுக்கையுமே நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல மொறுமொறுப்பான murukku நாம் செஞ்சுருக்கோம். ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல தான் தயார் பண்ணுறாங்க. மரவள்ளி கிழங்குல நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் அந்த ஜவ்வரிசியை வச்சு நாம் செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானதுன்னு சொல்லுவேன். ஆனால் நீங்கள் கேட்பீங்க, எண்ணெயில் பொரிக்கிறீங்க எப்படி ஹெல்த்தியானதுன்னு சொல்லிட்டுன்னு. எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் சேர்க்காம செய்ய முடியாதுங்க. சில பொருட்கள், அதுவும் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்து தான் செய்ய முடியும். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் 10-15 நாள் வரைக்கும் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நல்ல மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாம் ஜவ்வரிசியை அரைச்சி சேர்த்துருக்கோம். இதில் டிசைன் போட்ட மாதிரி அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக பூ மாதிரி தெரியுது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸிங் தான் கொடுத்தேன், அப்படியே உடஞ்சி தூள் தூளாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். நான் உடஞ்ச துண்டுலேருந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். நான் சாப்பிட்டதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக நல்லா கரகரப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம இதில் ஒன்றுமே சேர்க்கலாங்க. பார்க்க போனால் வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாய் தூள், சீரகம் இதெல்லாம் தான் சேர்த்துருந்தோம். சீரகத்தோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. அந்த காரம் நமக்கு கரெக்டாக இருக்குது, உப்பும் கரெக்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்த்துருந்தோம். எல்லார் வீட்லேயுமே ஜவ்வரிசி அரிசி மாவு எல்லாமே இருக்குங்க. ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சா சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை நாம் செஞ்சு கொடுத்துடலாம். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.